நான் கைவிடப்பட்டது போல் இருக்கிறேன். என்னை கை தூக்கி விடுவதற்கு ஒரு நபர் கூட இல்லையே. என் கரத்தை பிடித்து நடத்தி செல்வதற்கு ஒரு நபர் கூட இல்லையே. ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்பட்டது போல் என் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறதே. நான் என்ன செய்வேன்? இதிலிருந்து எப்பொழுது நான் தூக்கப்படுவேன் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கை விடுவது இல்லை என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து பேசுகிறார், நான் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை நான் கைவிட மாட்டேன். அநேக வாக்குத்தத்தங்கள் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். தரிசனங்கள் மூலம் உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். சொப்பனங்கள் மூலம் நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். இத்தனை காரியங்களையும் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேனே ஆனால் அந்த காரியம் நிறைவேறும் அளவும் நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அந்த காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்.